New year வந்துருச்சு. எல்லாரும் கேக் ரெடி பண்ணிட்டாங்க. நாம் இன்னும் கேக் ரெடி பண்ணலை. இப்போ நாம் பண்ணணும். அதுக்கு வீட்டில் எதுவும் இல்லை அப்படின்னா ஓரியோ பிஸ்கட் மட்டும் வாங்கிட்டு வாங்க. அதை வந்து அந்த க்ரீமை எடுத்துட்டு இந்த மாதிரி உடச்சி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதை வந்து நல்லா இந்த மாதிரி உடச்சிக்குங்க. இப்படி உடச்சி போட்டுக்கிட்டிங்கன்னா அதை வந்து அரைக்கும்போது நல்லா நைஸாக வந்துடும். முழுசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே முழுக்கிட்டு வரும். அதுக்காக இப்படி உடச்சி நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அதுதான் நம்ம கேக் ரெடி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு திங்ஸு. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம். இப்போ அதை ஒரு பவுலில் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் சாக்லேட் கலரில். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கேக்கு நம்ம செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டோம். இதையெல்லாம் சுத்தமாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக வந்துருச்சு, அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த பிஸ்கட் பொடியோட நம்ம பாருங்கள், இதெல்லாம் ஏதாவது கட்டிகள் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஏன் பாருங்கள், இந்த கட்டி இருந்தால் அப்படியே கையிலேயே உடச்சி விட்ருங்க. கட்டிகள் இல்லை, நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ இந்த பிஸ்கட் பொடியை நம்ம கலக்கிறதுக்கு பால் எடுத்துக்கிறோம். பால் எடுத்து ரிஸ்க் வச்சு எந்த பால் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பேக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, இல்லை மாட்டுப்பால் ஃப்ரெஷ்ஷாக எந்த பாலாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது கலக்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ரிஸ்க் வச்சு நல்லா கலக்கிக்கிங்க. நீங்கள் எந்த பொருளும் வீட்டில் இல்லை அப்படின்னா கூட இந்த பிஸ்கட் மட்டும் இருந்தால் போதும். ஈஸியாக நாமளும் நியூ இயர் கொண்டாடிடலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா ரிஸ்க் வச்சு கலக்கிங்க. அப்படி பத்தலைன்னா பாலையே விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதோட நீங்கள் கொக்கோ பவுட்ரு இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க, அது தப்பில்லை, இன்னும் டேஸ்ட் வரும். அது இல்லாத பட்சத்தில் வெறும் பிஸ்கட்டை வச்சு நம்ம செய்கிறோம். இப்போ வந்து நாம் எதில் போடுறோமோ, ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது எதில் நீங்கள் மோல்ட் போடுறீங்களோ அதில் வேணால் போட்டுக்குங்க. இது ஈஸியாக செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ரிஸ்க் எடுக்காமல் செய்கிறோம், அதுக்கு தான் இது. அதில் வந்து சில்வரோ எது வேணால் எடுத்துக்கங்க, பிளாஸ்டிக்கை தவிர வேறு எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஆயில் தடவி இந்த மாதிரி பட்டர் பேப்பர் போட்டுக்கலாம். பட்டர் பேப்பர் போட்டு நல்லா அது மேலே கொஞ்சம் லைட்டாக ஆயில் தடவிக்கலாம். அந்த பேப்பர் வந்து நல்லா அதில் ஒட்டிக்கணும் பாத்திரத்தில், அதுக்காக அப்படியே குத்தி விட்ருங்க.
இப்போ இந்த கலக்கி வச்சுருக்குறோம்ல, இதில் நம்ம அது வந்து கேக்கு பொங்கி வரணும். பிஸ்கட் அப்படியே விட்டோம்னா அப்படியே சாக்லேட் மாதிரி அப்படியே பிசு பிசுப்பாக அப்படியே வந்துடும். இது வந்து நல்லா இதாகி வரணும். இப்போ நம்ம பேக்கிங் சோடா ஒன்றா இல்லை பேக்கிங் பவுடர் போடணும். அதுக்கு பதில் ஈனோ பேக்கெட்டு நம்ம போட்டுக்கலாம். இதில் நீங்கள் ஒரு அரை பேக்கெட் போட்டுக்கோங்க. ஈனோ பேக்கெட் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இது கொஞ்சம் உப்பு சுவையாக இருக்கும். இது வந்து கேக் வந்து பொங்கி வர்றதுக்காக தான், வேறு ஒன்றும் டேஸ்ட் வந்து உப்பு சுவை தான் வரும் இதில். அதை நல்லா கலக்கிக்கலாம். இது உடனே இதாகும். கலக்கி அந்த டிஃபன் பாக்ஸில் விட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. நல்லா டேப் பண்ணி நல்லா தட்டிக்கோங்க. ஏன்னா பபுள்ஸ் எல்லாம் இருக்கும், அது வெளியே வந்துடட்டும். இல்லைன்னா பபுள்ஸ் இருந்ததுன்னா அந்த இடத்துல கேக் வந்து இதாகி போயிடும். இப்போ இது ஈஸியாக கடாயில் தான் நம்ம செய்ய போகிறோம். கடாயில் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு, இதுக்கு ஓவனோ எதுவுமே கிடையாது. வெறும் கடாயில் கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த கேக் டின்னை வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு தட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அது மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு 30 நிமிஷம் வெயிட் பண்ணணும்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி கேக் வந்துருச்சு. மேலே வந்து ஒயிட் சாக்லேட்டு மெல்ட் பண்ணி அதை வந்து ஒரு டெக்கரேஷனாக வச்சுருக்கிறேன். 30 நிமிஷம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் சாக்லேட்டை மேலே டெக்கரேஷனுக்காக மெல்ட் பண்ணி அதை ஒரு இதாக வச்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் கேக்கு. சாஃப்டாக பாஞ்சியாக இருக்கும். நாம் சடனாக நம்ம நியூ இயர் கொண்டாடுறோம் அப்படின்னா இந்த கேக் சூப்பராக சீக்கிரம் செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். BeeQueen சேனலை நிறைய கேக் வீடியோஸ் போட்டிருக்கிறோம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர்.